மாற்றுத்திறனாளிகளின் முன்னேற்றத்திற்காக உள்ளாட்சி அமைப்புகளில் நியமன உறுப்பினர்களை தேர்வு செய்ய தமிழக அரசு அறிவுறுத்தியிருந்தது. அதன்படி பொள்ளாச்சி நகராட்சியின் முப்பத்தி ஆறு உறுப்பினர்களின் மாற்றுத்திறனாளி நியமன உறுப்பினராக முருகானந்தம் தேர்ந்தெடுக்கப்பட்டார். இன்று பொள்ளாச்சி நகராட்சி அலுவலகத்தில் நடைபெற்ற நிகழ்வில் நகராட்சி ஆணையாளர் குமரன் முருகானந்தத்திற்கு பதவி பிரமாணம் செய்து வைத்தார். உறுதிமொழி எடுத்த முருகானந்தம் அதிகாரப்பூர்வமாக பதவியேற்றுக் கொண்டார். நிகழ்வில் நகராட்சி தலைவர் ஷியாமலா நவநீதகிருஷ்ணன், துணைத் தலைவர் கௌதமன், பொள்ளாச்சி வடக்கு நகர திமுக செயலாளர் நவநீதகிருஷ்ணன், நகரமன்ற உறுப்பினர்கள் உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர்.
இன்று பொள்ளாச்சி நகராட்சியினுடைய நியமன நகரமன்ற உறுப்பினராக பொறுப்பேற்று இருக்கிறேன். ஒரு காலத்தில் ஊனமுற்றோர்கள், நொண்டி, அதே போல் திருநங்கைகள் அவர்களையெல்லாம் ரொம்ப அசிங்கமாக மன உளைச்சலோடு இருந்த அந்த ஒரு காலத்தை எங்களுக்கு கலைஞர் தான் மாற்றுத்திறனாளி என்று பெயர் வைத்தார். இப்போது அதே மாற்றுத்திறனாளி என்று பெயர் வைத்த அவர்களுக்கு இன்றைக்கு அதிகார பகிர்வையும் மிக அழகாக பெயர் வைத்த எங்கள் கலைஞரை தொடர்ந்து அவரை தொடர்ந்து முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் என்கிற முதலமைச்சர் அற்புதமாக எங்களுக்கு இந்த ஒரு அதிகார பகிர்வை, ஒரு பதவியை கொடுத்திருக்கிறார். இந்த பதவி என்பது ஒரு பொறுப்பாக எங்களுக்குள்ள இருக்கக்கூடிய அந்த தன்னம்பிக்கையை மிக எழுச்சியோடு இன்றைக்கு கொண்டு வருவதற்கான மிகப்பெரிய ஒரு நல்ல திட்டத்தை எங்களுக்கு உருவாக்கியிருக்கிறார். பெயரளவுக்கு இல்லாமல் செயலளவுக்கு நிறைய திட்டங்களை கொடுத்து கொண்டிருந்தாலும் எங்களுடைய பிரதிநிதியாக இன்றைக்கு தமிழ்நாடு முழுக்க உள்ளாட்சிகளில் நாங்களும் சரிக்கு சமமாக இருக்கிறோம் என்கிற ஒரு மிகப்பெரிய தன்னம்பிக்கையை கொடுத்திருப்பது இந்த இடத்தில் மிகுந்த மகிழ்ச்சியை தருகிறது. நான் பொள்ளாச்சியில் இருக்கக்கூடிய முப்பத்தி ஆறு வார்டு பகுதிகளில் இருக்கக்கூடிய மாற்றுத்திறனாளிகளை பற்றிய தரவுகளை நாங்கள் ஏற்கனவே தொடர்ந்து இயங்கிக் கொண்டிருக்கிறோம். சராசரியான பணிகளை நகரமன்ற தலைவர் அவர்கள் செய்து வந்தாலும் இந்த மாற்றுத்திறனாளிகளுக்கான தேவைகளை தேர்ந்தெடுத்து அவர்களோடு அணுகி அவர்களுக்கான தேவையை இந்த நகராட்சியோடு நிச்சயமாக கேட்டு அவர்களிடத்தில் கொண்டு போய் சேர்க்கக்கூடிய பணியை.